Hallelujah.
Hallelujah.
Praise the Lord. Joyful Victory Church online சர்வீஸ்க்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். இப்பொழுது கூட சிஸ்டர் வனிஷா அவர்கள் வேதத்திலிருந்து ஒரு பகுதியை எடுத்து வாசிப்பார்கள்.
சங்கீதம் 133. இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்துக்கும் எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். ஆமென்.
ஆமென். இப்பொழுது கூட சிஸ்டர் கிரேஸ் அவர்கள் ஜெபம் செய்வார்கள்.
ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் எங்க பிதாவே, எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்க பரலோக பிதாவே இயேசப்பா, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தரின் தாமே இயேசு சுவாமி ஏசப்பா, இந்த ஆன்லைன் சர்வீஸ் பார்க்குற ஒவ்வொருத்தரும் நீர் பிளஸ் பண்ணுவீராகப்பா. கர்த்தர் தாமே ஏசப்பா, நீர் முன்னின்று தகப்பனே ஏசப்பா, இந்த ஆராதனை தகப்பனே ஆசீர்வதிக்கணுமாகப்பா. நீர் ஒருமித்து தகப்பனே, பரிசுத்த ஆவியோடு தகப்பனே, நாங்கள் ஏசப்பா உம்மை ஆராதிக்கும்படி கர்த்தர் எங்களுக்கு கிருபை தந்து நீர் ஆசீர்வதிக்கிறாகப்பா. உங்களுடைய கரங்களை எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தால் பிதாவே, ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் உற்சாகமா இப்ப தேவனை நம்ம ஆராதிக்க போகிறோம். நீதிமொழிகள்ல ஒரு வசனம் இருக்கு. நீதிமொழிகள் 23வது அதிகாரம் 18வது வசனம். நிச்சயமாகவே உன் முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. நம்மளோட நம்பிக்கையெல்லாம் நம்ம கர்த்தர் மேல இருக்கிறது. அவர் நம்மை உள்ளங்கைகளிலே வரைந்து வைத்திருக்கிற தேவனா இருக்கிறார். நம்ம தாயின் வயிற்றில் தோன்றுவதற்கு முன்னமே நம்மளை பெயர் சொல்லி அழைத்த தேவன். அந்த தேவனை துதித்து நம்ம ஒரு பாடலை பாடி ஆராதிப்போம். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவே, உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவே, உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவே, உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவே. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவே, உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவே, உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவே, உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவே. வரைந்தே
உன்னை நான் உள்ளங்கைகளில், தாங்கினேன் உன்னை நான் தாயின் கருவில், வரைந்தேன் உன்னை நான் உள்ளங்கைகளில், தாங்கினேன் உன்னை நான் தாயின் கருவில், காத்திடுவேன் உன்னை கண்ணின் மணி போல் ஜீவிய காலமெல்லாம். காத்திடுவேன் உன்னை கண்ணின் மணி போல் ஜீவிய காலமெல்லாம், உந்தன் ஜீவிய காலமெல்லாம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். பயப்படாதே எந்தன் செல்ல பிள்ளையே, இனி என்றும் தீங்கை காண்பதில்லையே. பயப்படாதே எந்தன் செல்ல பிள்ளையே, இனி என்றும் தீங்கை காண்பதில்லையே. உன்னோடு இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். உன்னோடு இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். அவைகள் ஆச்சரியமாயிருக்கும். நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன்.
ஹல்லேலூயா. ராஜா ஏசப்பா, அன்பின் பிதாவே, உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா நீர் ஆண்டவரே அப்பா எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறீர். அப்பா நாங்கள் ஆண்டவரே அப்பா எங்களை பெருக பண்ணுகிற தேவனா இருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா எங்களை உம்முடைய உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறீரே, உமக்கு நன்றி. உம்முடைய கண்கள் எங்களை கண்டமைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா உமக்கே எல்லா துதிக்கான மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். உமக்கு நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்முடைய தேவன் நம்மை காண்கின்ற தேவனாயிருக்கிறார். நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிற தேவன். நம்ம எங்கேயோ இருந்தோம், தூசியில குப்பையில இருந்த நம்மளை தேவன் தெரிந்து கொண்டார். அவரை கூட இப்பொழுது கூட ஒரு பாடலை பாடி துதிப்போம்.
உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்து நான் உயிர் வாழ்கின்றேன். ஒன்றுமில்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே. ஒன்றுமில்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே. உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
ஹல்லேலூயா. ஆண்டவரே அப்பா, உம்முடைய அழகான கண்கள் எங்களை கண்டதால ராஜா ஆண்டவரே அப்பா எங்களோட வாழ்க்கையில ஆண்டவரே இயேசப்பா நாங்கள் இந்நாள் வரைக்கும் தகப்பனே நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே இயேசப்பா, ஆண்டவரே நாங்கள் ஒன்றுமே இல்லை தகப்பனே, குப்பை ராஜா ஆண்டவரே அப்பா. ஆனாலும் ஆண்டவரே அப்பா எங்களை ஆண்டவரே அப்பா அந்த சேற்றிலிருந்து தூக்கி எடுத்த தேவன் ஆண்டவரே அப்பா, தூக்கி எறியப்பட்ட எங்களை வேண்டும் என்று சேர்த்து கொண்ட தேவன் ராஜா ஆண்டவரே அப்பா, ஒன்றுமே இல்லாத எங்களை உம்முடைய காருண்யத்தால எங்களை ஆண்டவரே அப்பா உயர்த்தி வைத்திருக்கிற தேவன் நீர் எவ்வளவு பெரிய தகப்பனே. உம்முடைய அன்பு மகா பெரியது ராஜா. உம்முடைய பெரிதான அன்பிற்காகவும் கிருபைக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே அப்பா. கர்த்தர் நீர் அப்பா எங்களை அப்பா இம்மட்டும் நடத்தின தேவன் ஆண்டவரே அப்பா இனியும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதித்து வழிநடத்துங்க. நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று கர்த்தர் நீர் வாக்கு பண்ணியிருக்கிறீங்க தகப்பனே. ஆண்டவரே அப்பா எங்கள் நம்பிக்கை உன் மீது நாங்கள் வைத்திருக்கிறோம் கர்த்தர் நீர் ஆண்டவரே அப்பா அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆண்டவரே அப்பா எங்கள் வாழ்க்கையில கர்த்தர் நீங்க செய்யுங்க ஆண்டவரே அப்பா. இன்னும் ஆண்டவரே அப்பா கர்த்தாவே அப்பா ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து எங்களை பெருகவே பெருக பண்ண போகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆண்டவரே இந்த ஆராதனை முழுவதுமா எங்களை வழிநடத்தினீரே, அதற்காக நன்றி ஆண்டவரே. மீதியான வேலை உங்களுடைய பலத்த கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் எங்களை வழிநடத்துங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.
ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காணொலியை காண்கின்ற அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. அருமையான ஒரு ஆராதனைக்குள்ளாய் நாம் கடந்து சென்றோம். இப்போது தேவ செய்திக்குள்ளாய் நாம் வந்திருக்கிறோம். கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. இன்றைக்கு செய்தியினுடைய தலைப்பு கீழ்ப்படிதலில் உத்தமம் என்ற தலைப்பிலே ஒரு சிறு செய்தியை உங்கள் மத்தியிலே நான் பங்கு கொள்ள விரும்புகிறேன். அன்புள்ள இயேசுவே, தேவரீர் எங்களோடு கூட பேசும்படியாய் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். 1 சாமுவேல் புஸ்தகத்திலே 15வது அதிகாரம் 22வது வசனம். அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களுக்கும் பலிகளுக்கும் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்ததிலும் உத்தமம்.
அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களுக்கும் பலிகளுக்கும் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்ததிலும் உத்தமம் என்று சொல்லுகிறார். ஆம், கீழ்ப்படிதல் மிகவும் உத்தமம் என்பதுதான் இந்த நாளுடைய செய்தியாய் இருக்கிறது. பெரியோர்கள் சிறியவர்களை கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று சொல்லி போதிப்பார்கள். ஆனாலும் கூட அது சொல்வது எளிதாக இருக்கலாம். ஆனால் கீழ்ப்படிதல் என்பது மிகவும் கஷ்டமானது ஒன்றாகும். இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார் என்று எபிரேயர் 5வது அதிகாரத்திலே 8வது வசனத்திலே வாசிக்கிறோம். அவர் பூர்ணமடைந்த பின் மற்றவர்களுக்கு கீழ்ப்படிதலை கற்றுக் கொடுத்தார். ஆகவே நாம் பல வகையான நற்கிரியைகளை நாம் செய்தாலும் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பதிலே மிகவும் முக்கியத்தை நமக்கு ஆவியானவர் இந்த நாளிலே உணர்த்துகிறவராய் இருக்கிறார். முதலாவது காரியம், தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் விட்டு புறப்பட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்றார். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவனும் புறப்பட்டு போனான். மேலும் கர்த்தர் என்னென்ன சொன்னாரோ அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கற்பனைகளையும் நியமங்களையும் கை கொண்டதினாலே அவன் சந்ததியை பெருக பண்ணி அவன் சந்ததிக்குள் பூமியின் வம்சங்கள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஆபிரகாம் கீழ்ப்படிந்து உத்தமனாய் நடந்தபடியினாலே தேவன் அவனை தான் வாக்கு பண்ணினபடி ஆசீர்வதித்தார். நம்மை உலக தோற்றத்தின் முன்பிருந்தே நம்மை முன்கூட்டி தெரிந்து கொண்டார். எவர்களை தெரிந்து கொண்டாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்திருக்கிறாரோ அவர் நீதிமானாக்கியிருக்கிறார். எவரை நீதிமானாக்கினாரோ அவர்களை மகிமையும் படுத்திருக்கிறார். தேவன் ஆபிரகாமை அழைத்தது போல தேவன் நம்மையும் அழைத்தார். தேவன் ஆபிரகாமை தெரிந்தது கொண்டு போல நம்மையும் தெரிந்து கொண்டார். ஆபிரகாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து எப்படி நடந்தானோ நாமும் கீழ்ப்படிதலே மிக முக்கிய அவசியமாய் இருக்கிறது. ஆபிரகாம் கீழ்ப்படிவதற்கு காரணம் அவன் தேவனை விசுவாசித்தான். கர்த்தரை விசுவாசித்தபடினாலே அவன் கீழ்ப்படிந்தான். நாமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிப்போம் என்றால் அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய முடியும். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. அவர் என்னென்ன சொன்னாரோ கர்த்தர் அதுக்கெல்லாம் ஆபிரகாம் கீழ்ப்படிந்தபடியினாலே கர்த்தர் தாமே அவனை அபரிமிதமாக பூமியில் சகல ஜாதிகளுக்கும் மேலாக அவனை ஆசீர்வதித்தார். இன்றும் நாம் கர்த்தருக்கு நாம் கீழ்ப்படிந்து நடப்போம் என்று சொன்னால் பூமியில் சகல ஜாதிகளுக்குள்ளும் தேவன் நம்மை உயர்த்தி வைப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார், நம் பேரை தேவன் பெருமைப்படுத்துவார். இரண்டாவது ஒரு காரியம், கர்த்தர் அபிரகாமின் குமாரனாகி ஈசாக்குக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆதியாகம புஸ்தகம் 26வது அதிகாரத்திலே 2-3 வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். ஈசாக்குக்கு தேவன் சொன்னதே, நீ எகிப்துக்கு போகாதே, நான் காண்பிக்கும் தேசத்திலே குடியிரு என்று சொன்னார். அவருடைய வார்த்தைக்கு ஈசாக்கு கீழ்ப்படிந்து எகிப்துக்கு போகாமல் தேவன் சொன்ன இடத்திலே அவன் குடியேறினான். அங்கு விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து அவனுக்கு 1க்கு 100 கர்த்தர் பலனை அளித்தார். வேதம் சொல்லுகிறது, ஈசாக்கு ஐஸ்வர்யனாகி வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனானான் என்று சொல்லி. ஆம், நாம் தேவனுக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது ஈசாக்கு தேவன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். இதோ நீ எகிப்துக்கு போகாமல் நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போய் என்று சொன்னார். ஆம், அப்படியாய் தேவன் நம்முடைய இஷ்டத்தின்படி அல்ல, அவருடைய இஷ்டத்தின்படி நடக்கும்படியாய் சொல்லுகிறார். அவருடைய இஷ்டத்துக்கு நாம் நடப்போம் என்று சொன்னால் நிச்சயமாய் தேவன் 100 மடங்கு நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். நாம் போகும்போது நாம் பல உபத்திரங்கள் சந்திக்கலாம். ஈசாக்குடைய வாழ்க்கையிலே ஏதோ வறட்சிகள், ஏதோ பஞ்சங்கள் எல்லாம் வந்த போதும் கூட அவன் தேவனை விசுவாசித்தான். கர்த்தரை விசுவாசித்தபடினாலே கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்து கர்த்தர் சொன்னபடி எகிப்துக்கு போகவில்லை. தேவன் காண்பித்த தேசத்திலே குடியிருந்தான். அங்கு பஞ்சம் வந்ததுதான், ஆனா அந்த பஞ்சத்திலே ஈசாக்கு கைவிடப்படவில்லை. அவன் விசுவாசம் பெரிதா இருந்தது, அவன் கீழ்ப்படிதல் பெரிதா இருந்தது. கர்த்தர் அவனை 1க்கு 100 தேவன் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. முதலாவது அப்ரஹாமுக்கு தேவன் காண்பித்த தேசத்துக்கு போனான். இந்த இடத்துல ஈசாக்கு சொன்னார், நீ எகிப்துக்கு போகாதே, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போய் என்று சொன்னார். உன் இஷ்டத்தின்படி நீ செய்யாதே, என் இஷ்டத்தின்படி செய் என்று சொன்னார். தேவ இஷ்டத்தின்படியா அவன் கீழ்ப்படிந்து நடந்தபடியினாலே 1க்கு 100 ஆசீர்வதிக்கப்பட்டான். ஆகினால் வேதம் சொல்லுகிறது, ஈசாக்கு ஐஸ்வர்யனாகி வர வர விருத்தடைந்து மகா பெரியவனாய் மாறினான் என்று சொல்லி.
மூன்றாவது ஒரு காரியம் நாம் பார்க்கிறோம். கர்த்தர் நோவாவை நோக்கி, நீ கொப்பேர் மரத்திலே உனக்கு ஒரு பேழையை உண்டாக்குவாயாக, அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறமுமாய் கீழ் பூசு. நோவா அப்படியே செய்தான். தேவன் தனக்கு கட்டளையிடப்பட்ட எல்லாம் அவன் செய்து முடித்தான். அதனாலே அவன் குடும்பத்தினரும் வெள்ளத்தில் மாண்டு போகாதபடிக்கு பேழைக்குள் வைத்து காக்கப்பட்டனர். ஹல்லேலூயா. இன்றைக்கும் தேவன் நம்மை நோக்கி சொல்லுகிறார். ஹல்லேலூயா. என்று பேழை எதற்கு அடையாளமாய் இருக்கிறது தெரியுங்களா? சபைதான் பேழை என்று அழைக்கப்படுகிறது. இந்த பேழையை கட்டினவர் யார்? நான் அந்நாட்களிலே ஜலப்பிரளயத்திலிருந்து காக்கும்படியாக நோவா பேழையை கட்டினார், கர்த்தர் சொன்ன வாக்கின்படியாக கீழ்ப்படிந்து. ஆனால் இந்நாட்களிலே இயேசு கிறிஸ்து கட்டின அந்த சபையிலே நாம் அடைக்கலம் புகவர்களாய் நாம் இருக்க வேண்டும். சபைக்குள் நாம் வரும் பொழுது நிச்சயமாய் இந்த உலகத்தினுடைய ஆக்கினை தீர்ப்புக்கு நாம் தப்பித்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. அந்த நாளிலே ஜலப்பிரளயத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியாக நோவாவுக்கு பேழையை உண்டாக்கும்படியாக கட்டளையிட்டார். நோவாவும் தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அந்த கொப்பேர் மரத்துல ஒரு பேழையை உண்டாக்கினான். அவனும் அவன் குடும்பத்தாரும் முன்குறிக்கப்பட்ட ஜீவ ஜந்துகள் அனைவரும் அவர்கள் தப்பிவிக்கப்பட்டார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள், புது உலகத்துக்குள் பிரவேசித்தார்கள். அப்படியாகவே புதிய ஏற்பாட்டு காலத்திலே நாம் வாசிக்கிற நாம் இயேசுவின் இரத்தத்தாலே, இயேசு சுய இரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்ட இந்த சபைக்குள்ளாய் நாம் அடங்கி இருப்போம் என்றால், இந்த சபைக்குள்ளாய் நாம் அவருடைய சரீரமாய் இந்த சபையிலே நாம் ஒரு உறுப்பாக நாம் இருப்போம் என்றால், அவர் வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நாம் செயல்படுவோம் என்று சொன்னால், தேவனுடைய கோபாக்கனைக்கு நாம் தப்புவிக்கப்படுவோம். இந்த சபை தேவனுடைய மணவாட்டி என்று அழைக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையில இந்த சபை எடுத்துக்கொள்ளப்படுவது போல நாமும் அவரோ நம்ம சபையோடு கூட நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். சபைக்குள் இருப்பது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு அநேக சபைக்கு வருவது இல்லை, சபையை புறக்கணிக்கிறார்கள். ஆனால் சபை மிக முக்கியமானது. ஏனென்றால் சபை தேவனுடைய சரீரம், சபை தேவனுடைய ஒரு குடும்பம், சபை இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் குடும்பம். அது மாத்திரமல்ல, சபை இயேசுவினுடைய மணவாட்டியாய் இருக்கிறது. ஆகிய அந்த மணவாட்டி சபைக்குள்ளாய் நாம் பங்கு கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சபை கூடுதலை விட்டு விடாதிருங்கள், சபையை உதாசீனப்படுத்தாதிருங்கள், சபைக்குள்ளாக இருங்கள். அப்போது நீங்கள் நிறைவேற, நீங்கள் ரட்சிக்கப்ப நிறைவேறவும் உங்களுடைய இயேசுவின் வருகையில அவரோடு கூட சேர்ந்து கொள்ளவும் உங்களால கூடும். ஏனென்றால் இயேசுவின் வருகையில சபை மாத்திரமே எடுத்துக்கொள்ளப்படுமே ஒழிய மற்ற எதுவும் எடுத்துக்கொள்ளப்படுவது இல்லை. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
நான்காவது ஒரு காரியத்தை பார்ப்போம். தேவனாகிய கர்த்தர் பவுலை சந்தித்த போது, நீ எழுந்து பட்டணத்திற்குள் போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். அப்போஸ்தலர் 9வது அதிகாரத்திலே 6வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்படியாகவே பவுல் தேவன் சொன்னபடியாக அந்த பட்டணத்துக்குள்ள அவன் புறப்பட்டு போனான். அனனியா என்ற ஒரு மனிதன் மூலமாக ஏதோ அனுப்பப்பட்டு அவனுக்கு இதோ ஞானஸ்தானம் பெற்று பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்று அவன் ராஜாக்களுக்கும் புற ஜாதிகளுக்கும் யூதர்களுக்கும் எல்லோருக்கும் அவன் சுவிசேஷம் அறிவிக்கிறவனாக, பரலோக ராஜ்யத்தை பிரசங்கிக்கிறவனாக அந்த பவுலை தேவன் தெரிந்து கொண்டார். அந்த பரம தரிசனத்துக்கு பவுல் கீழ்ப்படிந்து உலகமெங்கும் சென்று அவர் இயேசுவே ஆண்டவர் என்று பிரகடனப்படுத்தினார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அநேக சபைகளை ஸ்தாபித்தார், அநேக பாடுகளை அனுபவித்தார், அநேக தலைவர்கள், கிறிஸ்துவ தலைவர்களையும் டீக்கன்ஸையும் அவர் ஏற்படுத்தினார். இப்படியாய் அவர் உலகம் முழுவதும் சுவிசேஷம் பரவுவதற்கு ஒரு தீபமாய் அவர் காணப்பட்டார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட உன்னையும் என்னையும் தேவன் தெரிந்து கொண்டதற்கு காரணம் என்ன தெரியுங்களா? நம் மீது வைத்த ஒரு நம்பிக்கை, இதோ இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு நாம் வெளிச்சத்தை கொண்டு போக வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த உலகத்துக்கு நாம் கலங்கரை விளக்காய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த ஹாரத்தில் இருக்கிறவர்கள் ஆச்சரியமான ஒளியிடத்தில் வரும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நாம் சென்று சுவிசேஷம் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நாம் வாசிக்கிறோம், நீங்கள் புறப்பட்டு போய் நீங்கள் சகல ஜாதிகள் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்துல ஞானஸ்நானம் கொடுங்கள், உலகம் முடியும் சகல நாட்டில் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொன்ன தேவன் இன்றைக்கு நமக்கு கொடுத்த கட்டளையே அவர் நற்செய்தியை நாம் வெட்கப்படாமல் சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் எல்லோருக்கும் நாம் எடுத்து செல்ல வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கிறது. கர்த்தர் வைத்த ஒரு நம் மீது வைத்த கடமையும் ஒரு பாரமுமாய் இருக்கிறது. இந்த பாரத்தை தான் பவுல் பெற்றிருந்தார். நாமும் கூட அந்த தரிசன பாரத்தோடு கூட நாம் என்ன செய்வோம்? செயல்படுவோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் நம்மால் முடிந்த அளவுக்கு நாம் இருக்கும் இடங்களிலே, அக்கம் பக்கத்திலே, நம் வேலை செய்யும் ஸ்தலத்துல நம்மால் முடிந்த வரைக்கும் சுவிசேஷத்தை அறிவிப்போம். எல்லோரும் இருளில் இருக்க ஜனங்கள் வெளிச்சத்தை பார்க்கட்டும். இயேசு மெய்யான ஒளியாயிருக்கிறார். எந்த மனுஷன் பிரகாசிக்க செய்கிற மெய்யான ஒளியாயிருக்கிறார். அவர் நம் மீது வைத்த நம்பிக்கையை நாம் நிறைவேற்றுவோம். அல்லேலூயா. கீழ்ப்படிதல் ரொம்ப முக்கியங்க.
இன்றைக்கு கீழ்ப்படிதல் உத்தமம் என்ற தலைப்பிலே நாம் இந்த செய்தியை பார்க்கிறோம். நாம் அபிரகாமை பார்த்தோம். கர்த்தர் காண்பித்த தேசத்துக்கு அவன் கீழ்ப்படிந்து சென்றான். அடுத்தது ஈசாக்கை பார்க்கிறோம். நீ எகிப்துக்கு போகாமல் இதோ நீ நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொன்னபோது அவன் அங்கு சென்றான். மூன்றாவது காரியம் நாம் பார்த்தோம். இதோ நோவா தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த கொப்பேர் மரத்தை ஒரு பேழையை உருவாக்கினான். நான்காவது ஒரு காரியத்தை பார்ப்போம். பவுல் தேவனுடைய நாமத்துக்கு கீழ், அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவன் வென்று உலகம் முழுவதும் சுவிசேஷத்தை அறிவித்தான். அல்லேலூயா. கீழ்ப்படிதல் ரொம்ப ரொம்ப அவசியம். கர்த்தாவே, எனக்கு கீழ்ப்படிதலின் ஆவியை எனக்கு தாரும் என்று சொல்லுங்க. ஆண்டவர் கீழ்ப்படிதலவருக்கு பரிசுத்த ஆவியை அருளுகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. கீழ்ப்படிதல் உள்ளவர்களை கர்த்தர் உயர்த்துகிறவராய் இருக்கிறார். ஆகினால் நாம் கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படிதல் என்று சொன்னால் நமக்கு முதலாவது விசுவாசம் வேணும், அர்ப்பணிப்பு வேணும், கமிட்மெண்ட் தேவை. அப்பதான் நாம நிச்சயமா கீழ்ப்படிய முடியும். அல்லேலூயா. இயேசுவின் பலத்த கரத்துக்குள்ளாய் நாம் அடங்கியிருப்போம். ஏற்ற வேளையில் அவர் நம்ம உயர்த்துவார். சின்னவன் ஆயிரம், சிறியவன் பலத்த ஜாதியாவான் என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் வாசிக்கிற உபாகமம் புஸ்தகம் 11வது அதிகாரத்தை 27, 28 வசனங்களை வாசிச்சீர்கள் என்றால், இன்று நான் உங்களுக்கு கற்பிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தீர்களானால் ஆசீர்வாதம் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. கீழ்ப்படிதலினாலே ஆசீர்வாதம் வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் தாமே இந்த செய்தியை கேட்ட அனைவரும் ஆண்டவரே, இவர்களுக்குள் கீழ்ப்படிதலின் ஆவியை நீங்கள் ஊற்றுங்கப்பா. எவரிடத்திலாவது வணங்கா கழுத்துள்ளவர்களாய் இருப்பார்கள் என்று சொன்னால், கர்த்தருக்கு அல்லது கர்த்தருடைய வார்த்தைக்கு எதிர்த்து நிற்பவர்களாய் இருப்பார் என்று சொன்னால், இந்த வேளையில் அவர்களை தொடும்படியாய் கேட்டு செபிக்கிறோம். தேவனுடைய சத்தத்துக்கு ஆண்டவர்கள் கீழ்ப்படியவும், தேவன் சொன்னது ஒவ்வொன்றையும் கீழ்ப்படிந்து நடக்கவும் கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஆசீர்வதிங்கப்பா. கீழ்ப்படிதல் உத்தமம். கீழ்ப்படிதலினாலே ஆசீர்வாதம் தான் வரும். ஆண்டவரே, எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் வழிநடத்த கிருபைக்கு நன்றி. ஆண்டவரே, காணிக்கை கொடுக்கிற பிள்ளைகளை கர்த்தர் அபரிமிதமாய் ஆசீர்வதிப்பீராக. இயேசு நாமத்திலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமீன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமீன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவன் அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்யம் ஐக்கியம் சந்தோஷமா ஆரைக்கெல்லாம் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன். God bless you everybody. Amen.